ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்முடைய இந்த தர்பியாவின் இரண்டாவது வாரத்திலே நாம் இருக்கின்றோம். சென்ற முதல் வாரத்திலே நாம் ஒரு துவாவை பார்த்தோம். அந்த துவாவை மனனம் செய்தவர்கள் சொல்லுங்கள். சென்ற வாரம் மன படித்த துவா மனனம் உள்ளவர்கள்?
اللهم إني أعوذ بك أن أشرك بك وأنا أعلم وأستغفرك لما لا أعلم.
பாரக்கல்லாஹு ஃபீக். வேறு தெரிந்தவர்கள்? வஅன ஆலமு. பாரக்கல்லாஹு ஃபீக். வேறு தெரிந்தவர்கள், மனனம் செய்தவர்கள் எல்லாருமாக சேர்ந்து அந்த துவாவை சொல்லுங்கள். சென்ற வாரம் மனனம் செய்த துவாவை. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக அன் உஷ்ரிக பிக வ அன அஅலமு வ அஸ்தக்ஃபிருக லிமா லா அஅலம். இது மிகவும் முக்கியமான ஒரு துவா. நாம் சென்ற வாரம் படித்தது. இதனை எல்லோரும் மனனம் செய்து நாளாந்தம் ஓதி வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த வாரம் இன்ஷா அல்லாஹ் நாம் இன்னும் ஒரு சிறிய துவாவை பார்க்க இருக்கின்றோம். இதுவும் நம்முடைய வாழ்க்கையிலே எல்லோருக்கும் தேவையான, எல்லோரும் எதற்காக நாம் இந்த சவுதி மண்ணிலே அல்லது வெளிநாடுகளிலே அல்லது நாட்டிலே எங்கிருந்தாலும் நாம் இந்த ஒரு தேவைகளுக்காகத்தான் இந்த தேவைகளுக்காகத்தான் நாம் உழைத்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய நேரங்களை அதிகமாக செலவு செய்து கொண்டிருக்கின்றோம். அதனை நாங்கள் அல்லாஹ்விடம் கேட்டு இருப்பதை விட அதிகமாக அல்லது இருப்பதில் பரக்கச் செய்கின்ற அந்த வகையிலே நம்முடைய செல்வங்களை, நம்முடைய நமக்கு அல்லாஹு தாலா அளித்தவற்றை பெருக்கிக் கொள்வதற்கான ஒரு சிறந்த துவாவாக இந்த துவா இருக்கின்றது. இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக பிரார்த்தனை செய்திருக்கின்றார்கள். பிரார்த்தனை செய்த ஒரு துவா தான் இந்த துவா.
ஒரு ஹதீஸிலே வருகின்றது, ஹத்தத்னா சயீத் இப்னு ரபி ஹத்தத்னா ஷுஅபா அன் கதாதா கால சமிஅத்து அனசன் கால قالت أم سليم للنبي صلى الله عليه وسلم أنس خادمك قال اللهم أكثر ماله وولده وبارك له فيما أعطيته. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு செல்கின்றார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காட்டி, இவர்தான் உங்களுடைய பணிவிடையாளர் ஹாதிம் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபிகளாருக்கு ஒப்படைக்கின்றார்கள். அப்போது நபிகளாரிடத்திலே பிரார்த்தனை செய்ய செய்ய சொல்லுமாறு நபிகளார் பிரார்த்தனை செய்கின்றார்கள். அந்த குடும்பத்திற்காகவும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காகவும் பிரார்த்தனை செய்கின்றார்கள். இம்மைக்காக மறுமைக்காக பிரார்த்தனைகளை செய்துவிட்டு இறுதியாக இந்த துவாவையும் செய்கின்றார்கள். அதுதான் அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வவலதஹு வபாரிக் லஹு ஃபீமா ஆத்தைத்தஹு. அல்லாஹும்ம என்றால் யா அல்லாஹ், அக்ஸிர் மாலஹு அவருடைய செல்வத்தை அதிகரிக்க வைப்பாயாக, வவலதஹு அவருடைய குழந்தைகளை அதிகரிப்பாயாக, வபாரிக் லஹு ஃபீமா ஆத்தைத்தஹு இன்னும் அவருக்கு வழங்கப்பட்டவற்றினுள் இருந்து பரக்கச் செய்வாயாக என்கின்ற அந்த துவா தான் இங்கே உங்களுக்கு பிரிண்ட் செய்து தரப்பட்டிருக்கின்றது. அல்லாஹும்ம பாரிக் லி ஃபீமா ஆத்தைத்தனி, யா அல்லாஹ் எனக்கு வழங்கியவற்றில் பரக்கத்தை அளிப்பாயாக என்கின்ற இந்த துவா. நமக்கு என்னவெல்லாம் அல்லாஹ் நமக்கு எது தரப்பட்டாலும் அது எந்த நலவும் அல்லாஹ்வால் தான் தரப்படுகின்றது என்கின்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்க வேண்டும். அவைகளுக்காக நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். பிரார்த்தனை செய்வதன் மூலமாக நம்முடைய நமக்கு தரப்பட்ட எல்லா நலவுகளிலும் அல்லாஹு தஆலா நமக்கு பரக்கத்தை ஏற்படுத்துவான் என்பதை புரிந்து இந்த துவாவை நாங்கள் ஓதக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த ஓதிய துவாவையும் சொல்ல சொன்ன துவாவையும் நாங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே ஓதிக்கொள்ள முடியும். அது ஒருவருக்கு நாங்கள் சொல்கின்ற போது சொல்கின்ற அமைப்பில் தான் அந்த துவா இருக்கின்றது. அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு அவருடைய செல்வத்தை பெருக்குவாயாக, வவலதஹு அவருடைய குழந்தைகளை பெருக்குவாயாக, வபாரிக் லஹு ஃபீமா ஆத்தைத்தஹு அவருக்கு வழங்கியவற்றிலிருந்து அவருக்கு பரக்கச் செய்வாயாக என்று இன்னும் ஒருவருக்கு நாங்கள் செய் சொல்கின்ற அமைப்பில் தான் அந்த துவா இருக்கின்றது. நாங்கள் நமக்கு உதவி செய்கின்றவர்களுக்கு இந்த துவாவை கேட்க முடியும். நாங்கள் மற்றவர்களுக்காக கேட்கின்ற பொழுது மலக்குமார்கள் நமக்காக கேட்கின்றார்கள் என்பதை நாங்கள் மனதில் வைத்து அவர்களுக்காக விரும்பி இந்த துவாவை கேட்க வேண்டும்.
அதே போன்று நமக்கும் இந்த துவாவை கேட்டுக்கொள்ள முடியும். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹுவுக்கு பதிலாக அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி, யா அல்லாஹ் என்னுடைய செல்வத்தை பெருக்குவாயாக, வவலதி என்னுடைய குழந்தைகளை பெருக்குவாயாக, வபாரிக் லீ ஃபீமா அத்தைத்தனி, வபாரிக் லீ ஃபீமா அத்தைத்தனி, இதிலே அத்தைத்துஹு என்று இருக்கிறது, மற்றவருக்காக நாங்கள் செய்வது. ஒபாரிக் லீ ஃபீமா, லஹூக்கு பதிலாக லீ, ஒபாரிக் லீ ஃபீமா ஆத்தைத்தனி, எனக்கு வழங்கியவற்றில் எனக்கு பரக்கச் செய்வாயாக என்று நமக்கும் இந்த துவாவை அதிகமாக கேட்டுக்கொள்ள முடியும். நாங்கள் எப்போது இந்த சவுதியை விட்டு நமக்குரிய பணம் அல்லது நமக்குரிய தேவைகள் நிறைவு பெற்றால் நாட்டுக்கு செல்வோம் என்ற நிலையில் நிறைய பேர் இருப்போம். ஆனால் நம்மளால் அந்த தேவையை நிவர்த்தி செய்து கொள்ள முடியாத நிலைமை இருக்கும். அதனால் நாங்கள் மிக நீண்ட காலமாக வெளிநாடுகளிலோ குடும்பத்தை பிரிந்தோ நாங்கள் சம்பாதிக்க வேண்டிய நிலைமைகள் இருக்கும். அதே போன்று எமக்கு குழந்தைகள், குழந்தை செல்வங்கள் இல்லாமல் இருக்கும். இவ்வாறான சந்தர்ப்பத்திலே நாங்கள் இந்த துவாவை அதிகமாக கேட்பதன் மூலம் அல்லாஹு தாலா அதனை அங்கீகரித்தால், ஒரு முறை அங்கீகரித்தால் நமக்கு எல்லாவற்றையும் தந்து விடுவான். ஆகவே அதிகமாக அடிக்கடி நாங்கள் கேட்க வேண்டிய துவாவாக இந்த துவா இருக்கின்றது. அல்லாஹும்ம யா அல்லாஹ் அக்ஸிர் மாலி, என்னுடைய செல்வத்தை அதிகப்படுத்துவாயாக, வவலதி என்னுடைய குழந்தைகளை அதிகப்படுத்துவாயாக, வபாரிக்லி ஃபீமா ஆத்தைத்தனி, எனக்கு வழங்கியவற்றில் பரக்கத்தை ஏற்படுத்துவாயாக என்று நாங்கள் இந்த துவாவை அதிகமாக கேட்க வேண்டும். இன்னும் ஒருவருக்கு நாங்கள் கேட்கின்ற போது அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு, யா அல்லாஹ் அவருடைய செல்வத்தை பெருக்குவாயாக, வவலதஹு அவருடைய குழந்தைகளையும் பெருக்குவாயாக, வபாரிக் லஹு ஃபீமா ஆத்தைத்தஹு அவருக்கு அளித்தவற்றில் அவருக்கு அளித்தவற்றில் அவருக்கு பரக்கச் செய்வாயாக என்கின்ற இந்த துவாவை நாங்கள் மற்றவர்களுக்காக கேட்க வேண்டும். ஆகவே மிகவும் முக்கியமான துவா. இந்த துவாவை எல்லோரும் ஒரு முறை சொல்வோம். அல்லாஹும்ம பாரிக்லி ஃபீமா அத்தைத்தனி, அல்லாஹும்ம பாரிக்லி ஃபீமா அத்தைத்தனி, யா அல்லாஹ் நீ எனக்கு வழங்கியவற்றில் பரக்கத்தை அளிப்பாயாக. இதனை இந்த சிறிய துவாவை சிறிய பகுதியை தெரிந்தவர்கள் சொல்லுங்கள். அல்லாஹும்ம பாரிக்லி ஃபீமா அத்தைத்தனி. ஓகே, நான் சொன்ன துவாவை தெரிந்தவர்கள் இங்கே இல்லை, மனனம் செய்தவர்கள்.
اللهم اغفر مالي وولدي وبارك لي فيما أعطيتني.
பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி வபாரிக்லி ஃபீமா அத்தைத்தனி. வேறு அல்லாஹும்ம வபாரிக் லி. ஓகே, அந்த துவாவை நான் சொல்லித் தருகின்றேன். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி, இது நமக்காக கேட்பது. மாலி லீ என்று வருவது, ஆத்தைத்தனி அது நமக்காக கேட்பது. அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி வபாரிக் லி ஃபீமா அத்தைத்தனி. அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி வபாரிக் லி ஃபீமா அத்தைத்தனி. அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி வபாரிக் லி ஃபீமா அத்தைத்தனி. எல்லோரும் சேர்ந்து சொல்லுங்கள். வபாரிக் லி ஃபீமா ஆத்தைத்தனி. அந்த துவாவை நான் டைப் செய்து குரூப்பிலே போடுகிறேன் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இன்னும் ஒருவருக்காக நாங்கள் கேட்பது அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வவலதஹு வபாரிக் லஹு ஃபீமா ஆத்தைத்தஹு. நாங்கள் இந்த வேறு ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம், அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இதன் மூலம் அன்சாரிகளிலே மிகவும் செல்வம் வாய்ந்தவராக காணப்பட்டார். அதே போன்று அதிக குழந்தை, நூற்றுக்கும் அதிகமான குழந்தைகள் இருந்ததாகவும் நாங்கள் வேறு ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். அதே போன்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களிலே இறுதியாக மரணித்தவர்கள் என்றும் நாங்கள் பார்க்கின்றோம். நூற்றி மூன்று வருடங்கள் கிட்டத்தட்ட வாழ்ந்தார்கள். அவர்களுக்கு நூற்றுக்கும் அதிகமான குழந்தைகள் இருந்தன. அவர்கள் அவர்களுடைய வஃபாத்துக்கு முன்னரே நிறைய பேர் மரணித்து விட்டார்கள். காரணம், அந்த அளவுக்கு அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். இதனை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய வீட்டிலே வைத்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உங்களுக்கு ஹிதுமத் செய்வதற்காக நான் அவரை ஒப்படைக்கின்றேன் என்று அவருடைய தாய் சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்காக அதிகமான பிரார்த்தனைகளை செய்துவிட்டு கடைசியாக இந்த துவாவை அவருக்காக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததாக நம் ஹதீஸ்களிலே பார்க்கின்றோம். அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வவலதஹு வபாரிக் லி வபாரிக் லஹு ஃபீமா ஆதைதஹு என்று வரக்கூடிய அந்த வாசகம், நாங்கள் அல்லாஹும்ம பாரிக் லி ஃபீமா ஆதைதனி என்கின்ற இந்த துவாவை கேட்க முடியும். அதே போன்று இன்னொருவருக்காக நாங்கள் கேட்கின்ற பொழுது அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹு வவலதஹு வபாரிக் லஹு ஃபீமா ஆதைதஹு என்று கேட்க முடியும். அதே போன்று நாங்கள் பன்மையாக கேட்க கேட்க விரும்பினால், நாம் ஒரு ஒரு சாராருக்காக கேட்க விரும்பினால் அல்லாஹும்ம அக்ஸிர் மாலஹும் ஹும் என்று போட வேண்டும். வவலதஹும் வபாரிக் லஹும் ஃபீமா ஆதைதஹும் என்று ஹும் ஹூக்கு பதிலாக ஹும் சேர்க்க வேண்டும். அதே போன்று இதனை நமக்காக கேட்கின்ற போது அல்லாஹும்ம அக்ஸிர் மாலி வவலதி வபாரிக் லி ஃபீமா ஆதைதனி என்று நமக்காக நாங்கள் கேட்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் மற்றவர்களுக்காக கேட்கின்ற அந்த முறையையும் நமக்காக நாங்கள் கேட்கின்ற அந்த முறையையும் நான் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு குரூப்பிலே டைப் செய்து அனுப்புகிறேன் இன்ஷா அல்லாஹ். இத்தோடு நாம் இந்த துவாவுடைய பகுதியை முடித்துக்கொள்வோம்.
அடுத்த கிளாஸ்லே, அடுத்த தர்பியா அமர்விலே இது இந்த இரண்டு துவாக்களையும் மனனம் செய்து நிறைய பேர் சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.